உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினரூடாக கனடா பார்ட்டி நைட் குரூப் நண்பர்களின் அனுசரணையுடன் யாழ்ப்பாணம் ஏழாலை மேற்கை பிறப்பிடமாகவும் டொரண்டோ கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்து அமரத்துவமடைந்த அமரர் மனோரஞ்சினி ராசையா அவர்களது முப்பத்தி ஓராவது நாள் அந்தியடி தினத்தை முன்னிட்டு இருபத்தாறு மார்கழி இருபத்தாறு மார்கழி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய இன்றைய தினம் எமது சிவன் முதியோர் இல்லத்தவர்கள் மற்றும் அருளக சிறார்கள் அனைவருக்கும் மதிய வேளை சிறப்புணவினை வழங்கி வைக்க ஏற்பாடு செய்த அமரர் மனோன்மணி ராசையா அவர்களது பிள்ளைகளான ஸ்ரீகாந்தா, சந்திரகாந்தி, உமாகாந்தி, செந்திவேல் மற்றும் இவ்வொழுங்கமைப்பினை செய்துதவிய உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினர் மற்றும் கனடா பார்ட்டி நைட் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வவுனியா சிவன் முதியோரில்ல நிர்வாகத்தினர், பணியாளர்கள், பயனாளிகள் சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் அமரர் மனோன்மணி ராசையா அவர்களது ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆத்ம சாந்தி பிரார்த்தனை இடம்பெறுகின்றது.
திருச்சிற்றம்பலம். மாதற்புவை கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேற்றி பூவாரவர் வென்று போவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயர் அடைகின்ற போதும் காதல் மடப்பிடியோடும் கலறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
நிலபெருமான் ரெண்ணுதியே நெஞ்சே நீவாய் நித்தரு மந்திரானுடைய கோயில் போர்க்கும் புலவர் தன்னன் அழகிட்டு மழுக்கு மிட்டு பூமாலை குணந்தேற்றி புகழ்ந்து பாடி தலையாலை கும்பிட்டு கூத்தும் மாடி சங்கராதய போற்றி போற்றி என்றும் அழகுலதே செஞ்சடைய மாதி என்றும் ஆரூரா என்றென்று அலரானிலே. அரிது கடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எரிய மஞ்சை வாழ்க, யானதன் நனங்கும் வாழ்க, மறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். தவறு முழகலாம் தந்த நான் முகத்தேவுதன் துணவியாய் தெரிந்த வல்லுயிர் நாவுதோர் இருந்திடும் நலங்கள் வாணிதன் பூவடி முடிமிசை புணர்ந்து போற்றுவாம். வான்முகில் வளாது பெய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறவிலாதீர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆன முகனாறு முக நம்பியை பொன்னம் பரவன் ஞான குருவாணிவதன் நாடு. அரேர நம பார்வதீபதே அரேர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி, இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தொல்லைரும்பிரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே. சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே. நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே. சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோங்கழல் வெல்க.
நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே.